அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மிதுன ராசிக்காரர்கள் வந்து எதையுமே ஒரு ஜாலியாக கேஷுவலாக அந்த பேச்சிலே கூட ரொம்ப நகைச்சுவையாக ஒரு பிரச்சனையை கடந்து போகக்கூடிய ஒரு குணம் இவர்கள்ட்ட இயற்கையிலேயே இறைவன் கொடுத்த வரம். காலச்சக்கரத்திற்கு மூன்றாவது ராசி இது புதனுடைய ராசியாக ரெண்டு ராசியுமே வந்தாலும், மிதுனமும் புதனுடைய அம்சமாக கன்னியும் புதனுடைய அம்சமாக வந்தாலும் கூட மேசத்திலிருந்து மூன்றாவது ராசி ஒரு இணைவு அப்படின்னு சொல்றாங்க. அது கம்யூனிகேஷனுங்க, ஒரு விஷயத்தை கடத்தக்கூடிய இடங்க. புதன்னா தூது கிரகங்க அப்படின்னு பேரு. அப்ப இந்த அமைப்பை பெற்ற மிதுன ராசிக்காரர்கள் எப்பயுமே ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஜாலியா அப்படியே அமைதியா ஒரு பொலைட்டா ரொம்ப அப்படியே ஒரு விஷயத்தை கடந்து போவாங்க. கன்னி ராசி காலச்சக்கரத்திற்கு ஆறாவது ராசி அப்படின்னு பேரு. ஆறாவது ராசினால ஒரு ருணரோக சத்துரு கடன் எதிரி வழக்குகள் அப்படின்னு பொதுவாக சொல்லப்பட்டாலும் கூட சில நிலைகளில் விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அப்ப அந்த ஆறாம் இடத்திற்கு ஆதிபத்தியம் பெற்ற புதன் பகவானால பிரச்சனை வராம இருக்கிறதுக்கு என்ன வழி, ஷார்ப்பா இருக்கிறதுக்கு என்ன வழி, ஒரு விஷயத்தை நீட்டா பண்றதுக்கு என்ன வழி, கிளீனா பண்றதுக்கு என்ன வழி, இப்படி யோசிச்சா அது கன்னி புதன் அப்படின்னு அர்த்தம். மிதுன ராசிக்காரர்களும் கன்னி ராசிக்காரர்களும் சேரும்போது இந்த ஷார்ப்பும் இந்த நீட்டும் இந்த அப்படியே ஒரு ரெண்டு சேரும்போது ஒரு தெய்வீக ஒரு விஷயம் என்பது அந்த குடும்பத்தில் நிச்சயம் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆக மிதுன ராசிக்காரர்களுடைய குணாதிசயங்களும் கன்னி ராசிக்காரர்களுடைய குணாதிசயம் இணையும் போது மிகப்பெரிய சாதுரியசாலிகளும் மிகப்பெரிய புத்திசாலிகளும் மிகப்பெரிய அறிவாளிகளும் ரெண்டு நுண்ணறிவு கொண்ட மிகப்பெரிய ஒரு மதிநுட்ப வல்லுநர்களுடைய ஒரு இணைவுன்னு சொல்லலாம் மிதுனம் கன்னியினுடைய இணைவு.